அனைவருக்கும் வணக்கம். நான் சாவித்ரி ஸ்ரீனிவாசன், கம்பம், தேனி டிஸ்ட்ரிக்ட், மோர்குல கோத்திரத்தை சேர்ந்தவள். நான் இந்த போட்டியில் கௌரி அம்மன் செய்யும் போட்டியில் கலந்து கொள்கிறேன். அதனால் இந்த தீபம் ஏற்றி மஞ்சள் பிள்ளையார் வைத்து வழிபட்டு ஆரம்பிக்கப் போகிறேன். இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்த கோவை புவனா அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நாம் என்னென்ன சாமான்கள் வேண்டும், என்னென்ன பொருட்கள் வேண்டும் என்பதை பார்ப்போம். கௌரி அம்மன் செய்வதற்கு தேவையான பொருட்கள் நாம் மஞ்சளிலும் செய்யலாம், சந்தன பொடியிலும் செய்யலாம். நாம் சந்தன பொடியில் செய்வதற்காக நான் சந்தனப்பொடி எடுத்து வைத்திருக்கிறேன். இது தண்ணீர் ஊற்றி கலந்து பிசைந்து பக்குவமாக செய்ய வேண்டும். இதுக்கு தேவையான பொருட்கள் இது போன்று கிரீடம், சாந்து, சாந்து கருப்பு, வெள்ளை, சிகப்பு, ப்ரஷ், கண் இமைக்கு புருவத்திற்கு நூல், கருப்பு நூல், கம்மல், மூக்குத்தி, நெத்திச்சூடி இதெல்லாம் எடுத்து வைத்திருக்கிறேன். இதற்கு பேசிக்கான இந்த அமைப்பையும் நான் ஏற்படுத்தியுள்ளேன். நான் இது போன்று செய்வதற்கு ஏற்பாடு செய்துள்ளேன். இது மாதிரி டம்ளர் மேலே இந்த தேங்காயை வைத்து அதை துணியோட சேர்த்து வச்சு கட்டி இது செஞ்சோம்னா அந்த ஈரப்பதம் எப்போவுமே இருக்கும். இப்போ இது மாதிரி சுற்றி வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு ட்ரையல் பார்க்கலாம். இது போல் இப்படி நிற்குதா அப்படின்னு நம்ம ஒன்று பார்த்துட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நூல் வச்சு இதை சுற்றிடுவேன். இது போல் சுற்றிடுவேன். இதை நம்ம இப்படி வச்சிட்டோம்னா நம்ம எப்படி வேணாலும் ஈஸியாக நம்ம கையை வச்சுட்டே இது பண்ண வேண்டியதில்லை. அந்த புருவம் அலங்காரமெல்லாம் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும் இது மாதிரி பண்ணுறது. அது போக இந்த ஈரம் வந்து அந்த சந்தனத்துக்கு மேலே நம்ம செய்கிறோம் இல்லையா, அந்த ஈரம் போய் கொடுத்துட்டே இருக்கும். இது மாதிரி நல்லா இந்த துணியை வந்து இது மாதிரி நல்லா ஈர துணியாக எடுத்துக்கணும். இப்படி வைக்கும்போது நமக்கு கரெக்டாக இப்போ இது வந்து மூஞ்சி, இது வந்து கழுத்து இப்படி வரும். இது நெக்லஸ்ஸு, நெஞ்சுப்பட்டி, இது மாதிரி நான் கீழே ஒரு சம்படம் மேலே ஒரு குடம் வச்சு தான் நான் கட்டியிருக்கேன். அது அமைப்பாக வரும். அது இன்னொரு வீடியோவில் கூட நான் போடுறேன் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத. இப்போ எடுத்து இப்போது சந்தனத்தை பிசைய ஆரம்பிச்சுக்கிறேன்.
இது மாதிரி இந்த பதத்துக்கு வர்ற மாதிரி நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா நல்லா இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டோம்னா நல்லா வரும். நமக்கு கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு சொல்லி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஒரு வேஷ்டி துணி, சின்ன துணி எடுத்து பிழிஞ்சு எடுத்துடலாம் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற தண்ணியை. இது மாதிரி கொஞ்சம் சந்தனத்தை உருட்டி எடுத்துட்டு இது மேலே வைக்கணும். இது மேலே வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு நல்லா அந்த துணி மேலே நல்லா உட்கார்ற மாதிரி நல்லா பண்ணிக்கணும். இதுலேயே நம்ம இப்படி புருவத்தை வச்சுட்டு புருவம் வர்ற மாதிரி வச்சுட்டு இந்த நெத்தியை ஹைட் பண்ணணும். ஒரு ரெண்டு பக்கமும் சமமாக இருக்கான்னு நம்ம பார்த்துக்கலாம்.
இதுக்கு பிறகு வேணால் எது வேணாலும் வைக்கலாம். காது வச்சுக்கணும். இதெல்லாம் கடைசியில் கூட நம்ம நல்லா நைஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த மூக்கு. எப்போவுமே நெத்தி ஒரு பங்கு, புருவத்துக்கு கீழே இருக்கிற மூக்கு ஒரு பங்கு, அந்த மூக்குக்கு கீழே வாய் தாவாக்கட்டை ஒரு பங்கு, மூணாக நம்ம டிவைட் பண்ணிக்கணும். அந்த டிஸ்டன்ஸ் வந்து ஒரு மாதிரி ஈக்குவலாக இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இந்த பக்கம் கொஞ்சம் மேடு இருக்குது, இந்த பக்கம் பள்ளம் இருக்குது, அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கணும். வைக்காததுக்கு முந்தையே சாமி நல்லா சிரிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த கன்னம் லைட்டாக தூக்கி இருக்கிறனால. இப்போ அடுத்து வந்து இது மாதிரி ஒரு சின்ன போர்ஷன் எடுத்து நம்ம மூக்குக்கு கீழே கொஞ்சம் சின்ன மேடு இருக்கு இல்லைங்களா, அந்த மேடு வர்றதுக்காக நம்ம இப்படி பண்ணணும். எப்போவுமே இது மேல் அப்பர் லிப்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் தாவாக்கட்டையெல்லாம் சரி பண்ணிவிட்டு லோயர் லிப்ஸை நம்ம வைக்கணும். கீழ் பகுதி உதடை நம்ம வைக்கலாம்.
இப்போ இந்த ஷேப்பில் இப்படி கொண்டு வரணும். சென்ட்ரு வந்து இந்த பெண்டு இருக்கிற மாதிரி இப்படி கொண்டு வரணும். இது லைட்டாக அந்த பக்கம் பெண்டு இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இதுதான் நம்ம உதட்டின் மேலுதடு வைக்கிற முறை. அதுக்கப்புறம் தாவாக்கட்டை நல்லா வச்சுட்டு அதுக்கப்புறம் கீழ் இதை வந்து நம்ம கீழ் உதடை வைக்கணும். கட் செய்து ஈரத்தில் துவைத்து இது மாதிரி புருவத்துக்கு கொண்டு வரணும். மறுபடியும் சாமியோட இடது பக்க புருவத்துக்கு வைக்கிறோம். கடைசியில் பெண்டு ஏதாவது செய்யணும்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வச்சிட்ருக்கலாம். கண்ணுக்கு வைக்கணும். புருவத்துக்கு கீழே இது ஒன்று வச்சா வைக்கலாம், வைக்காமல் இருந்தாலும் பரவாயில்லை. குறைஞ்சிருச்சு. இது மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை வந்து இந்த கண் விழியை வந்து நம்ம சமப்படுத்திக்கலாம். கீழ் விழி இது மாதிரி தான் செய்யணும். இனி லிப்ஸ்டிக் வரைஞ்சி வச்சு அதுக்கு கீழே இன்னொரு பொட்டு வச்சோம்னா அழகாக இருக்கும். கம்மலுக்கு இப்படி வைக்கலாம். சாந்து எடுத்து அவனுக்கு வாய்க்கு வைக்க போகிறேன். சிகப்பு கலர் சாந்து எடுத்து வாய் ஷேப்பை கொண்டு வர போகிறேன். ஷேப்புக்கு வரைஞ்சிக்கணும். தெரியுதுங்களா எப்படி சிரிக்குதுன்னு சாமி? இப்போ ஷேப்பு தான் கொண்டு வரணும் நம்ம, வேற ஒன்றும் இல்லை. கழுத்துக்கு தாலி பொட்டு கழுவி இதை மஞ்சள் தடவி வச்சுருக்கேன். இப்போது அம்மனுக்கு போடுறேன். இந்த நெக்லஸ் லைட்டாக கீழே இறக்கி விட்டுட்டு தாலி பொட்டு அந்த இப்படி வச்சிட்டோம்னா அழகாக இருக்கும். நான் கடைசியில் தான் வந்து சாமிக்கு கண்ணு திறப்பேன். எப்போவுமே வந்து கடைசியில் தான் சாமிக்கிட்ட வச்சுட்டு மூக்குத்தி போட்டுடலாம்.
எட்டுக்கல் வேசரி போட்டால் எடுப்பாக இருக்கும் மூக்குன்னு சொல்லுவாங்க. அது சாமிக்குமே அது விதி விலக்கு கிடையாது. அழகாக இருக்கும் நம்ம போடும்போது. சாமி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, எப்படி நல்லா சிரிக்குதுன்னு. அப்போது இதை நான் சாமிக்கிட்ட வச்சு இதை நான் பூஜை பண்ணி நான் கொண்டு வந்து வைக்கிறேன்னு கரெக்டாக நல்லா காமிக்கிறேன். கண்ணெல்லாம் நல்லா திறந்துட்டு கண்ணுக்குள்ளே மை வச்சுட்டு கருப்பு சாந்து எடுத்துட்டு இது நிறைய டெக்கரேஷன் பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம். இந்த இடத்துல வச்சுட்டு பின்னாடி முடி நல்லா சௌரி முடி கொடுத்து நல்லா இது பண்ணலாம். இப்போ இது மாதிரி இருக்கு இல்லையா, இது மாதிரி நம்ம முடி இருக்கிற மாதிரி இப்படி லைட்டாக இப்படி கொண்டு வரலாம். சாமிக்கு இது மாதிரி கொண்டு வரலாம். சும்மா அலை அலையாக லைட்டாக தெரிகிற மாதிரி கொண்டு வரலாம். ஒரு லேயர் இப்படி கருப்பு பெயிண்ட் கொடுத்துட்டோம்னா முடி அந்த நெத்தி இது அழகாக இருக்கும். கண்ணு திறக்கிறேன் பாருங்கள். கையை நல்லா கழுவிக்கிங்க. விட்டுட்டு கருவிழி பெருசாக இருக்கணும். இதுக்கு ஒயிட்டு கொடுக்கணுன்னே அவசியம் இல்லை. இது மாதிரி கருப்பு ஜாஸ்தியாக கொடுக்கணும். அப்போ நல்லா சாமி நல்லா சிரிக்கும். நம்ம ஒருத்தரை முறைச்சி பார்த்தோம்னா நம்ம விழி வந்து சென்ட்ரு வந்து தனியாக தெரியும். அது மாதிரி இல்லாமல் இப்படி நிறச்சி விட்டோம்னா நல்லா அழகாக சிரிக்கும் சாமி.
அப்போது சாமிக்கே கண்ணு படுன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் திஷ்டி போட்டு வைக்கிறேன். சாமிக்கே திஷ்டி போட்டு வச்சாச்சு. எப்படி இருக்குது பாப்போமா? என்ன ஃபினிஷ் பண்ணலாம், நிறையா ஃபினிஷிங் கொடுக்கலாம்.
இதே மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.